Hi hello welcome to Annai Illam. இந்த பதிவில் நான் என்ன காட்ட போகிறேன்டா, ஸ்ரீலங்கா முறையில் அதோட என்னோடய ஸ்டைலில் வந்து நண்டு குழம்பு வச்சு காட்ட போகிறேன். இந்த நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டேன். அதோட உள்ளி, மிளகு, சின்ன சீரகம் போட்டு அடித்து அங்கால வச்சுருக்கிறேன், அதாவது இடித்து வச்சுருக்கிறேன். பிறகு ஒரு சட்டிக்குள்ளே நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் நல்லா கொதிச்சோன்னே அதுக்குள்ளே கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட போகிறேன். இதெல்லாம் வதங்கி கொண்டு இருக்கைக்குள்ளேயே இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்க விட போகிறேன். அது நல்லா வதங்கி கொண்டிருக்கேக்குள்ள அதோட வெங்காயம் ஆட் பண்ண போகிறேன், உள்ளி ஆட் பண்ண போகிறேன். வெங்காயம் உள்ளி வந்து நல்ல ஒரு பொன்னிறமான கலரில் வரும் வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடலாம். நான் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி தான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கிறேன். பிறகு இதோட குட்டி குட்டியாக வெட்டின ஓரளவு சைஸில் வெட்டின வெங்காயத்தையும் வந்து இதோட சேர்த்துக்குள்ளே போகிறேன். ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் போட்டு செய்தால் நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இதை ரெண்டையுமே நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதோட தேவையான அளவு உப்பு, அதோட மஞ்சள் தூளும் இதுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். அதோட தக்காளி பழம் சின்ன சின்னதாக வெட்டின தக்காளி பழமும் சேர்த்துருக்கிறேன். தக்காளி பழம் இதெல்லாம் நல்லா வதங்கினோன்னா இதுக்குள்ள தேவையான அளவு எங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு தூள் வந்து ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூள் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டினோன்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இப்போ கொதிக்க விட போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து இதோட சேர்க்கிறேன். நண்டை நல்லா கலந்து இதோட கறியோட சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வைக்க போகிறேன், கறி நல்லா கொதிக்கிறதுக்காக. இப்போ நல்லா கறி கொதிச்சு வந்துட்டுது. இதோட நாங்கள் கரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால் பவுடரையும் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். நல்லா கறி கொதிச்சிட்டுது. நல்லா நண்டுன்ற வாசமும் வந்து வரவழிக்கிட்டுது. நல்லா நண்டும் வெந்துட்டுது. அதோட நாங்கள் இறக்குறதுக்கு முன்னம் நாங்கள் இடித்து வச்சுருக்கிற உள்ளி, மிளகு, ஜீரகத்தையும் வந்து இதோட ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுவையான ஸ்ரீலங்கன் முறைப்படி அதோட என்னோட ஸ்டைலில் இந்த நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டுது. இதே மெத்தடில் நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you.